ஜோதிடத்தில் 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த ராசிகள் ஏதோ ஒரு கிரகத்தால் ஆளப்படுகின்றன. இதன் காரணமாக இந்த இராசி தொடர்புடைய நபர்களின் இயல்பு மற்றும் ஆளுமை ஒருவருக்கொருவர் வேறுபடும். மேலும் இவர்களின் பொருளாதார நிலையும் வித்தியாசமானது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ராசிகளை பற்றித்தான் பேசப்போகிறோம். அவர்களுடன் தொடர்புடையவர்களின் அதிர்ஷ்டம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது இந்த ராசியினரின் 30 வயதுக்கு பிறகு பிரகாசிக்கிறது. மேலும் இவர்கள் 30 ஆண்டுகளுக்கு பிறகு பெரும் பணக்காரர்களாக மாறப்போகிறார்கள் என்று ஜோதிடம் கூறுகிறது. இவர்களுக்கு சனி பகவானின் சிறப்பு அருள் உள்ளது. இந்த ராசிக்காரர்கள் யார் யார் என்று தெரிந்து கொள்ளலாம். கன்னி. இந்த ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் 30 ஆண்டுகளுக்கு பிறகு பிரகாசிக்கிறது. இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலில் மிகவும் கடின உழைப்பாளிகள் மற்றும் நேர்மையானவர்கள். 30 வயதுக்கு பிறகு இவர்கள் பெரும் பணக்காரர்களாக மாறுவார்கள். இந்த ராசியினர் நல்ல தலைவர்கள் மற்றும் அவர்களில் தலைமைத்துவ குணம் இருப்பதை நிரூபிக்கிறார்கள். இவர்கள் அறிவார்ந்த மற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு மூதாதையர் சொத்துக்களால் பலன்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் வலுவாக உள்ளன. இவர்களுக்கு சனி பகவான் மற்றும் புத்ததேவரின் சிறப்பு ஆசிகள் உண்டு. மகரம். இந்த ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் இதுபோன்ற சேர்க்கைகள் இருப்பதால் அவர்களின் அதிர்ஷ்டம் 30 வருடம் கழித்து பிரகாசிக்கிறது. இந்த ராசியின் அதிபதி சனி என்பதால் அந்த நபருக்கு சனி மிகவும் மெதுவாக பலன்களை தருகிறார். ஆனால் இவர்கள் 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஏராளமான செல்வத்தை பெறுவார்கள். இந்த நபர்கள் ரிஸ்க் எடுப்பவர்கள், அதனால் அவர்களுக்கு வெற்றி தேடி வரும். இவர்கள் கடின உழைப்பாளிகளும் கூட. கும்பம். ஜோதிடத்தின்படி கும்பராசியினர் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சிறப்பான வெற்றியை பெறுவார்கள். இவர்கள் 30 வயதிற்கு பிறகுதான் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் பெறுவார்கள். இவர்கள் பணத்தை சேமிப்பதில் வல்லவர்கள். அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்கள். இது அவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. இந்த நபர்கள் தங்கள் கூட்டாளர்களை மிகவும் நேசிக்கிறார்கள். இவர்கள் எந்த இலக்கை நினைக்கிறார்களோ அதை அடைந்த பின்னரே இறக்கிறார்கள். கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவான் இந்த குணங்களை அவர்களுக்கு வழங்குகிறார்.